இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகா தனியா அரைக்கிறதுக்கு தான் நான் வந்து பொருள்லாம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிளகா தனியா எல்லாமே வெயிலில் வந்து காய வச்சுட்டு மீதி எல்லாமே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே வந்து நான் வந்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுவேங்க. ஏன்னா நம்ம வந்து மாடியில் வந்து வச்சோன்னா திடீர்னு வந்து மழை வரும். ஸோ டஸ்ட்டு படியும் காற்றுல. ஸோ அதனால் நான் பெஸ்ட்டு என்னென்னா இந்த மாதிரி நான் வந்து ஃபுல்லாக வறுத்து எடுத்துருவேன். ஸோ இந்த மிளகா தனியா நம்ம அரைக்கிற இந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால் கையிலேயே வந்து தொட முடியாது, அந்த அளவுக்கு வந்து கொதிக்கும். ஸோ இந்த அளவுக்கு சூடாகணும். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ தனியா, தனியா மட்டுமே 1 கிலோ. அதுக்கப்புறம் 1 கிலோ வந்து மிளகாய் போடலாம். இப்போ வந்து நம்ம வந்து மிளகா வந்து வறுத்துக்க போகிறோம். நான் வந்து காஷ்மீர் ரெட் சில்லி வந்து போட்டிருக்கேன். ஒரு 1/4 கிலோ போட்டிருக்கேன் கலருக்காக. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் ஹாஃப் கேஜியாக நான் போட்டு நான் வறுத்துப்பேன் நான். ஏன்னா மிளகா வந்து ஃபுல்லாக வந்து போட்டு வறுக்க முடியாது. நீங்கள் பக்கத்துலேயே இருக்கணும், நெடி ஏறும். இப்போ எனக்கே நெடி ஏறுது பயங்கரமாக, கருகக்கூடாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடுகு, வெந்தயம், கடுகு 50, அப்புறம் வெந்தயம் வந்து 25 கிராம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பொரியறது காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பொரியணும், தெரியுதுங்களா? சவுண்டு கேளுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 50 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே 50 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு கடலைப்பருப்பு லெவல் கம்மி பண்ணினாலும் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் லெவல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு அந்த குழம்புலாம் நம்ம வைக்கும்போது நல்லா திக்னஸ் கொடுக்கும் நல்லா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 100 கிராம் சீரகம், 50 கிராம் வந்து சோம்பு, 100 கிராம் வந்து பெப்பர் போட்டிருக்கேன். ஆனால் நம்ம சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா புழுங்கல் அரிசி, அது நீங்கள் பச்சரிசி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சாப்பாடுக்கு போடுற அரிசி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், லிமிட்டே இல்லை கருவேப்பிலைக்கெலாம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள். இப்போ இந்த மஞ்சள் இது வந்து 2 இருந்தால் போதும். ஏன்னா நம்ம சமைக்கும் போதும் நம்ம மஞ்சள் ஆட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இது 2 மஞ்சள் இருந்தால் போதும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகா தனியா எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம போயிட்டு அரைச்சிட்டு வர போகிறோம். அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகா தனியா வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். ஸோ மொத்தம் வந்து 2.5 கிலோ. ஸோ அரைச்சிட்டோம். கொஞ்ச நேரம் வந்து ஆற வைப்போம்.